ஓர் ஊரில் பணக்காரனாகவும் பேராசை கொண்ட கஞ்சனாகவும் வாழ்ந்த வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் தன் செல்வத்தை மேலும் பெருக்குவதற்காகவே மிக குறைந்த சம்பளத்துக்கு அறிவே இல்லாத ஒரு முட்டாள் வேலைக்காரனை வேலைக்கு அமர்த்தியிருந்தான். ஒருநாள் காலை அந்த கஞ்ச வணிகன் முட்டாள் கூத்தனை அழைத்து, நம் மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு உடனே பனங்காட்டுக்குப் போ. அங்கே பலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி சிரமப்பட்டு வண்டியில் ஏற்றிக் கொண்டிருப்பார்கள். அதேபோல் நீயும் நிறைய பனை மரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றி பத்திரமாக கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். பனங்காட்டை அடைந்த முட்டாள் வேலைக்காரன் மற்றவர்கள் கடுமையான உழைப்பை கொட்டி தரையில் கிடக்கும் மரங்களை தூக்கி வண்டியில் ஏற்றும் காட்சியைக் கண்டதும் தன்னை மிகச் சிறந்த அறிவாளியாக கருதி பெருமிதத்துடன் சிரித்துக் கொண்டான். மரத்தை வெட்டிவிட்டு அது விழும் இடத்திற்கு நேராக வண்டியை நிறுத்திவிட்டால் வீணான உழைப்பு மிச்சமாகுமே என்று தற்பெருமையுடன் சிந்தித்து ஒரு பிரம்மாண்டமான பனைமரத்தை தேர்ந்தெடுத்து மரம் விழும் திசைக்கு நேராக மாட்டு வண்டியை நிறுத்தினான். பிறகு கோடாரியால் அடிப்பகுதியை வெட்டத் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே மரமானது சடசடவென்ற பயங்கர சத்தத்துடன் நேராக வண்டியின் மீது பலமாக விழுந்து நொறுங்கியது. வண்டித் துண்டுகள் சிதறின. மாடோ கால் முறிந்து குற்றுயிரும் குலையுயிருமாக கதறியது. நடந்த பேரழிவைக் கண்டு திகைத்தாலும், என் திட்டம் நல்ல திட்டம்தான், இந்த வண்டிக்குத்தான் வலிமை இல்லை என்று முட்டாள்தனமான முடிவுக்கு வந்து உடைந்த வண்டியின் மிச்சங்களுடன் ஏமாற்றத்துடன் வணிகனிடம் திரும்பினான். சில நாட்கள் கழித்து ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்தபோது வணிகன் தன்னிடம் இருந்த 25 பீப்பா எண்ணெயை பதுக்கி லாபம் சம்பாதிக்க எண்ணினான். உடனே முட்டாள் கூத்தனை தனியாக அழைத்து, இன்றிரவு நம் தோட்டத்தில் பெரிய பள்ளம் தோண்டி கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் யாருக்கும் தெரியாமல் புதைத்துவிடு என்று ரகசியமாக ஆணையிட்டான். நள்ளிரவில் பள்ளம் தோண்டிய வேலைக்காரன், முதலாளி மண்ணெண்ணெயை புதைக்கச் சொன்னார், பீப்பாய்களை புதைக்கச் சொல்லவில்லையே, எண்ணெயை புதைப்பதுதான் முக்கியம் என்று குழம்பி தவறான முடிவெடுத்தான். அதன் விளைவாக அவன் ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டிச் சென்று அதிலிருந்த எண்ணெயை மட்டும் பள்ளத்தில் கொழகொழவென ஊற்றி மண்ணால் மூடினான். காலி 25 பீப்பாய்களை மட்டும் அருகில் அடுக்கிக் கொண்டான். பிறகு காலி பீப்பாய்களை என்ன செய்வது என்றறியாமல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வணிகனை வேகமாக உலுக்கி எழுப்பி, ஐயா, நீங்கள் சொன்னபடி மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் புதைத்து விட்டேன். இப்போது இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது என்று கேட்கத்தான் வந்தேன் என்று சத்தமாக கேட்டான். தன் ரகசியம் வெளியே வந்ததைக் காட்டிலும் எண்ணெயே வீணாகிவிட்ட உண்மையை உணர்ந்து அதிர்ச்சியடைந்த வணிகன், ஐயோ, நான் புதைக்கச் சொன்னது பீப்பாயோடு சேர்த்துதான், மண்ணெண்ணெய் எல்லாமே வீணாய் போச்சே, என் மொத்த லாபமும் போச்சே என்று அலறி அடித்து அந்த கணமே முட்டாள் வேலைக்காரனை வீட்டை விட்டு துரத்தி வேலையிலிருந்து நிரந்தரமாக நீக்கினான். நீதி: புத்திசாலித்தனம் இல்லாத செயல் எப்போதும் நஷ்டத்தையே தரும்.